கிராம மக்கள் கோயில் முற்றத்தில் மேடை அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் கூடினர். ஞானத்திற்கு பெயர் பெற்ற கிராமத்து பெரியவர் கோவிலின் முன் நின்று சமூகத்தினரிடம் உரையாடினார். பெரியவர் கூட்டத்தை அமைதிப்படுத்த கையை உயர்த்தி, அன்பார்ந்த நண்பர்களே, இன்று நான் திருவள்ளுவர் ஞானியின் ஆழமான போதனையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவரது வார்த்தைகள் நம் உடலை மட்டுமல்ல, நமது நற்பண்புகளையும் மழையின் முக்கியத்துவத்தையும் நமக்கு நினைவூட்டுகிறது. அவருடைய ஞானத்தை கவனமாக கேளுங்கள் என்றார். பெரியவர் பயபக்தியுடன் குறளை கூற ஆரம்பித்தார். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் என்றார். கிராமவாசி ஒருவர் ஆர்வத்துடன், பெரியவரே, இந்த புனித வார்த்தைகளின் அர்த்தத்தை விளக்க முடியுமா என்று கேட்டார். பெரியவர் தலையசைத்து, நிச்சயமாக. திருவள்ளுவர் மழையின்றி தொண்டு மற்றும் தவத்தை ஆதரிக்க முடியாது என்று கூறுகிறார். உயிர் வாழ்வதற்கும் நாம் விரும்பும் நற்பண்புகளுக்கும் மழை இன்றியமையாதது என்றார். மற்றொரு கிராமவாசி சிந்தனையுடன், எனவே மழை என்பது நமது பயிர்களுக்கும் நீர்வளத்திற்கும் மட்டுமல்ல, நமது ஆன்மீக நடைமுறைகளுக்கும் தேவையா என்று கேட்டார். பெரியவர், ஆம், உண்மையாக. மழை இல்லாவிட்டால் உயிர் வாழ உணவும் தண்ணீரும் கிடைக்காது. உணவு இல்லாமல் ஆன்மீக வளர்ச்சிக்கும் சமூகத்தின் நல்வாழ்வுக்கும் முக்கியமான தொண்டு அல்லது தவத்தில் மக்கள் ஈடுபட முடியாது என்றார். பெரியவரே, இந்த மழையின் பரிசை நாம் எப்படி மதிக்கிறோம், போற்றுகிறோம் என்பதை எப்படி உறுதிப்படுத்துவது என்றார் கிராமவாசிகளில் ஒருவர். நீரை தெய்வீக ஆசீர்வாதமாக உணர்ந்து அதை பாராட்டி பாதுகாக்க வேண்டும். மழை கடவுள்களை போற்றி திருவிழாக்கள் மற்றும் பிரார்த்தனைகளை நாம் செய்ய வேண்டும். இந்த உயிர்காக்கும் பரிசுக்கு நமது நன்றியையும் பயபக்தியையும் தெரிவிக்க வேண்டும். மேலும் நமக்கு மழை தரும் இயற்கை சுழற்சிகளை பராமரிக்க நமது சுற்றுச்சூழலை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றார் பெரியவர். கிராமவாசி உறுதியுடன், நன்றி பெரியவரே, உங்கள் வார்த்தைகள் மழையின் உண்மையான மதிப்பை எங்களுக்கு நினைவூட்டுகின்றன. தண்ணீரை பாதுகாப்பதிலும் நற்பண்புகளை நிலைநிறுத்தும் மழையை போற்றுவதிலும் நாம் அதிக கவனம் செலுத்த என்றனர். திருவள்ளுவரின் ஞானம் நம் அனைவருக்கும் வழிகாட்டட்டும். நினைவில் கொள்ளுங்கள், மழை என்பது இயற்கையான நிகழ்வு மட்டுமல்ல, இது ஒரு தெய்வீக வரம். இது தொண்டு மற்றும் தவம் செய்ய அனுமதிக்கிறது. அதற்குரிய மரியாதையுடன் அதை நடத்துவோம் என்றார் பெரியவர். மழையின் விலை மதிப்பற்ற பரிசை மதிக்கவும் பாதுகாக்கவும் தூண்டப்பட்ட கிராமவாசிகள் கவனமாக கேட்டனர். அதே வேளையில் பெரியவர் தொடர்ந்து அதிகமான போதனைகளை பகிர்ந்து கொண்டார்.